வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்துல நிற்கிறோன்னா ஏழாயிரம் பண்ணை அந்த ஊரில் தான் நிற்கிறோம். அந்த ஊரில் 4 ஏக்கர் பிளாட் போடுறதுக்கு சூப்பரான இடம் வந்திருக்கு. மொத்தம் 4 ஏக்கர் ரோட்டு மேலே இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 100 அடி கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்னு பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் வந்து கோயில்பேட்டிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரம், சாத்தூர்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரம். ஏழாயிரம் பண்ணை ஊர் ஒட்டி இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் சுற்றி வீடுகள் தான். அதனால் இதை எடுத்து நீங்கள் பிளாட் போட்டால் உடனே வந்து பிளாட் வந்து சேல்ஸ் ஆகிரும். ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகளாக இருக்குது, ஊர் பக்கத்தில் இருக்குது. இது சுற்றி ஃபுல்லாக வீடுகள் தான், ரோட்டு மேலேயே இருக்குது, ஊர் பக்கத்தில் இருக்குது. ஏழாயிரம் பண்ணை ஊர் பக்கத்தில் ரோட்டு மேலே 4 ஏக்கர் பிளாட் போடுறதுக்கு வந்து ஒரு நல்ல இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends.